Mukthavin Prema Vilaasathuku பார்க்குற வந்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம். நீங்கள் எல்லோரும் இதெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி நான் 2 வீடியோ போட்டேன். ஒன்று மனோரமா அம்மாவை பற்றி, அதாவது ராமாமிர்தம் அம்மாள்னு அவங்கள பற்றி, அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அடுத்தது எங்கள் ஊர் கும்பகோணம் பெருமாள் ஸ்டாரங்கபாணியை பற்றி, அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய போடணுங்கிற ஆர்வத்தை தூண்டிட்டுது. இப்போ இந்த வாரம் வந்து நான் ஜோசியத்தை பற்றி போட போகிறேன். ஏன்னா ஜோசியம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச சப்ஜெக்டு. ஜோசியத்தை பார்க்காதவாளே இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான். ஏன்னா எல்லாருக்கும் ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறது ஒரு ஆசை. ரெண்டாவது, பசங்க இருந்தாக்கா, ஆண்களாக பசங்க இருந்தால் மேலே படிக்குமா, அப்புறம் நல்லா வேலைக்கு போகுமா, அமெரிக்கா போகுமா, இந்த மாதிரி. பொண் பசங்க இருந்ததுன்னா நல்ல இடத்துல கல்யாணம் ஆகுமா, எப்போ ஆகும், ஏது, இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கறதுக்கு செய்கிறதுக்காகவே நிறைய பேர் விரும்புகிறா. அதுவும் இப்போ இந்த டிவியை பார்த்தோம்னா எல்லா சேனல்லையும் யாராவது ஒரு ஜோசியர் அன்னன்னைக்கு ராசி பலனோ அல்லது குரு பலனோ ஏதாவது ஒரு பற்றி ஒரு டாப்பிக்கை பேசாத இருக்கிறதே இல்லை. அதில் எல்லா சேனல்லையுமே போயின்ட்டுருக்கு அந்த இதெல்லாம். அது மாதிரி ஜோசியங்கிறத பற்றி நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து ஜோசியங்கிறது குப்தர்கள் காலத்தில் ஏற்பட்டது. இதில் தான் அது ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சது. அதுலேருந்து வந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ தான் இந்த கிரகங்களை பற்றி ஆராய்ச்சி, அது நமக்கு எப்படி வர்றது, என்ன ஏதுங்கிறத பற்றி அதுலேருந்து வந்தது தான் இந்த இப்போ நடக்கிற இந்த இஸ்ரோ ஆரியப்பட்டாட்டா எல்லாமே பேசிக் அதுதான். அதுதான் நம்ம முதல்லேருந்து வந்தது. ஜோசியமும் அப்போ தான் ஆரம்பித்தது. ஜோசியத்தில் நம்ம வந்து நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறா. இப்போ அதில் எது யாருக்கு எப்படி பலிக்கும் பலிக்காதுங்கிறது தெரியாது. ஜென்ரலாக ஜோசியம் சொல்கிறவா வந்து வரவாழ்கிட்ட வந்து நல்லதை தான் சொல்லுவாள். உங்களுக்கு இது வரும், அது நல்லா நடக்கும்ன்ட்டு. அவள் வந்து இல்லை இல்லை உங்களுக்கு அப்படி கஷ்டம் இப்படி கஷ்டம்னு சொன்னால் வரவா ஓடிடுவாள். அதனால அவளுடைய தொழில் நிமித்தம் அப்படித்தான் சொல்லணும், அது மாதிரி தான் அவள் சொல்லுவாள். ரெண்டாவது வந்து சில பேருடைய ஜோசியம் பலிக்கும், சிலது பலிக்காது. அதனால் நாம் வந்து ஒரு 80% தான் அதை நம்பணும். முழுக்க ஜோசியத்தை நம்புறதுங்கிறது ஒரு இதுதான். ஆனால் உண்மையிலேயே நல்லபடியாக கரெக்டாக ஜோசியம் சொல்கிறவன் நிறைய பேர் இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய இது வந்து கரெக்டாக நடந்திருக்கு, செஞ்சுருக்கு, அதுவும் உண்டு. ஏன் நான் ஜோசியத்தை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, எனக்கே ஜோசியம் பிடிக்கும். நானே கொஞ்சம் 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 எல்லாம் பார்ப்பேன். அதாவது பலனெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது. ஆனால் வந்து நல்ல டைம், ராகு காலம் அந்த மாதிரி, அது அப்புறம் இன்றைக்கி அஷ்டமி நவமி இந்த மாதிரி இதை ஒரு நல்ல டைம் பார்க்குறது. அதனால எங்கள் அண்ணாவே என்னை பாப்பா சாஸ்திரிகள்னு தான் கூப்பிடுவோம். உனக்கு நீ தான் எனக்கு டைமெல்லாம் பார்த்து சொல்லணும்னு. யாருக்காவது கிரகப்பிரவேசம், சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அதுனாக்கா டைம் பார்த்து சொல்கிறது செய்யுது. இந்த மாதிரி இந்த ஜோசியத்தில் எனக்கு நம்பிக்கையும் உண்டு, பிடித்தமும் உண்டு. ரொம்ப அதை பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-90 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ரொம்ப நான் பழசாக ஏதோ இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் ஒரு நல்ல இது இன்சிடெண்ட். அது என்னென்னா, அப்போ வந்து தர்மபுர ஆதீனத்தினுடைய கண்ட்ரோலில் தான் வைத்தீஸ்வரன் கோவில் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் அப்போ வைத்தீஸ்வரன் கோவிலுங்கிறது தர்மபுர ஆதீனத்தினுடைய சொந்தத்தில் இருந்தது. தர்மபுர ஆதீனம்ங்கிறது அவள் தமிழ் வளர்க்கறதுக்காக ரொம்ப பாடுபட்டவ. அங்கே தான் அந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, உவே சாமிநாதையர், அப்புறம் இன்னொரு கருணாகரன் மொத்தம் இந்த மாதிரி நிறைய பேர் அங்கேருந்து படித்து தமிழ் படித்து வெளியே வந்தவா. அந்த மாதிரியான ஒரு இது ரொம்ப உயர்ந்த ஒரு ஸ்தாபனம். அதில் அதனுடைய கண்ட்ரோலில் இந்த கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஒரு ரூமு, அந்த ரூமில் வந்து ஏகப்பட்ட ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடிகள் பூரா ஜோதிடம். அதில் வந்து ஒரு கிளர்க்கு மாதிரி ஒருத்தர் இருப்பாராம். இவ வந்து ஜாதகத்தை கொண்டு கொடுத்தோடனே அவர் எழுதிட்டு அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு 1 வீக் கழிச்சு வாங்குன்னு சொல்லுவாராம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து போனவுடனே அதே அந்த ஜாதகம் மேலே இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஓலைச்சுவடி அதில் அந்த பலனெல்லாம் இருக்கும். அதை அப்படியே ஒருத்தர் ஒரு 40 பக்கம் நோட்டில் எழுதி கொடுப்பார். அதை வந்து ஏன்னா அது வந்து அந்த எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் கிரந்த தமிழ் கொஞ்சம் இது கடினமானது, அதனால கொஞ்சம் அதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதி கொடுத்துருப்பார். அதை வந்து வீட்டில் வந்து ஒரு நல்ல டயத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு படிக்கிறது, படித்து பார்க்கறது. இது வந்து அந்த அந்த வருஷம் அப்போ நடந்து விடுறது. எங்கள் அப்பா தன் ஜாதகம், அதே மாதிரி எங்கள் சித்தப்பா, அதாவது சித்தி ஆத்துக்கார், அவரும் 2 பேருமா கொண்டு கொடுத்தாலும் கொடுத்த உடனே அவள் அதே மாதிரியே ஒரு வாரம் கழித்து வர சொல்லியிருக்கா. சில சமயங்களில் நாம் கொடுக்குற ஜாதகம் வந்து அவளுக்கு கிடைக்காதையும் போயிடும். அப்படியே இருந்தால் அவளே சொல்லிவிடுவாள், இல்லை உங்கள் ஜாதகத்தில் ஏதோ கிரகம் நீங்கள் மாற்றி கீற்றி எழுதியிருக்க, டைம் சரியில்லை, இது இல்லை, அதனாலேயோ என்னமோ தெரியல, அது இல்லை அப்படின்னு சொல்லுவாள். பட் 99 பாயிண்ட் அதில் இருக்குமா, எல்லா ஜாதகமும் அந்த சுவடியில் இருக்குமா. அதுலேருந்து அவர் எடுத்து அவர் எழுதி கொடுப்பாராம். அந்த மாதிரி அவர் எழுதி கொடுக்குற டயத்தில் எங்கள் ஆற்றுல கொண்டு எங்கள் அப்பா படிச்சிருக்கா. அது இது அப்போ அது வந்து 100% உண்மையை எழுதியிருக்கு அந்த இதில். அவ்வளோ இது. ஏன்னா அது அந்த புக்கு ரொம்ப நாள் இருந்து நான் குழந்தையா வந்து அதுக்கப்புறம் நான் படிக்க தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அதை வச்சுன்னு எனக்கு பொழுது போகிறதுக்கு அதுதான் படிப்பேன். அதில் தான் எனக்கு ஜோசியத்துலேயே ஒரு ஆர்வம் வந்ததுன்னே சொல்லலாம். எங்கள் அதில் வந்து உனக்கு வந்து 2 பையனும் ஒரு பொண்ணு, அது 2 பொண்களும் ஒரு பையனும் அப்படின்னு வந்துருந்துருக்கு. அப்போ நான் பிறக்கலை. எங்கள் அம்மாவுக்கு ஒரு பையன், எனக்கு முன்னாடி ஒரு பையன் இருந்திருக்கான், ரகுன்னு பேர், ஒரு 7-8 வயசு பையன். அம்மா என்னன்னாக்கா ஜோசியம் அது சியம் அது இதெல்லாம் பொய், ஏன் நமக்கு 2 பையனும் ஒரு பொண்ணும் இருக்குச்சே, 2 பொண்ணு ஒரு பையன் இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கா. பட் அதில் எழுதியிருந்தது கரெக்டு. அதே மாதிரி இந்த டயத்தில் நீங்கள் படிக்கிற டயத்தில் இது உண்மைன்னு சொன்னாக்க ஒரு நோயாளி ஒருத்தர் வருவார் வாசலில், அவர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பார், அவரை வந்து நீங்கள் பார்ப்பேன் அப்படின்னு. அதுபடி அப்போ எங்கள் அப்பா அந்த ஜாதகத்தை வச்சு படிக்க பக்கத்தில் மல்லிகார்ஜுனன் ஒருத்தர், அவர் தான் வந்து இதெல்லாம் படித்து சொல்வார், ஜோதிடர். அவருமே வந்து படிக்கிற சமயத்தில் வாசலில் அப்பாவுடைய ஒரு பழைய ஃப்ரெண்டு, ஆனால் அவருக்கு வந்து ஒரு அந்த காலத்தில் ஏதோ பெருவியாதி அது மாதிரி ஒரு வியாதி வந்துட்டு அதில் உள்ளே வராது, வாசல்லேருந்து கூப்பிட்ருக்கார். அப்புறம் இவர் போய் பார்த்து அவரை பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து அதில் அப்படியே நுணுக்கமாக அவ்வளோ கரெக்டாக எல்லாம் எழுதியிருந்திருக்கு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பையன் ரகுங்கிறவன் இந்த நிமோனியாவோ என்னமோ வந்து அவன் செத்து போயிட்டான். அதுக்கப்புறமா தான் நான் பிறந்தேன். அதனால் அந்த ஜோதிடங்கிறது 100% இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருந்தது. அது எல்லாமே நடந்தது அப்பாவுடைய வாழ்க்கையில். உங்களுடைய கடைசி காலம் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் வீடு வாசல்லாம் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக பெரிய லெவலில் இருப்பேன் அப்படிங்கிறதுலேருந்து அதில் இருந்தது. அம்மா சொல்லுவோம், இப்போ எங்கே நமக்கு கடைசி காலம் இன்னும் எத்தனையோ தான் இருக்குது, அப்போனா அதெல்லாம் பார்க்கணும் அப்படிம்பா. ஆனால் நிஜமாகவே அது எல்லாமே நடந்தது. அதே மாதிரி எங்கள் சித்தப்பா சித்தியுடைய பையன் இதையும் பார்த்துட்டு உங்களுக்கு சாபம் இருக்குது, அதனால் உங்கள் குடும்பத்தில் அது நான் கஷ்டம், இது கஷ்டம், உங்கள் பையனுக்கு மனநிலை பாதிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. அதனால் அவள் பயந்துட்டு தூக்கி போட்டுட்டா. ஜோதிடத்தில் இதுதான் கஷ்டம். உண்மையை பணிச்சா நமக்கு ரொம்ப சில சங்கடங்களை ஏற்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், சிலது மனதை நிறைவாகவும் இருக்கும், ரெண்டுமே உண்டு அதில். அதனால் எனக்கு என்னென்னா ஜோதிடத்தில் கொஞ்சம் அதீத நம்பிக்கை உண்டு. அந்த மாதிரி அடுத்தது வந்து நான் வந்து ஜோசியம் பார்க்க போகிறது வந்து காழியூர் சீனிவாசன்னுட்டு வித்யா இந்த வித்யோதயா ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு தெரு, அதுவும் ஏதோ வித்யோதயா ஸ்கூல் இதுன்ட்டு போயிருக்கு, அங்கே தான் இருந்தார் அவர். அவர்கிட்ட தான் நான் போய் காமிப்பேன் எல்லாம். அவர் வந்து ரொம்ப நல்லா சொல்வார், கரெக்டாக நம்ம இப்போ என்ன இதுவோ அதை பார்த்த உடனேயே அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்வார், பொருத்தம் இல்லாமல் பார்த்து சொல்வார், எல்லாமே நல்லா சொல்லின்னு இருந்தார். அவர்கிட்ட தான் அடிக்கடி போவேன், பார்த்துன்னு இருப்பேன்.
அவர் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்த ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் சொன்னால், நானும் வரேன் உன்னோட ஜோதிடத்துக்குன்னு. சரி வா அப்படின்னு. அவர் தன் பொன் ஜாதகத்தை எடுத்துருந்தா, நான் என் பொன் ஜாதகத்தை எடுத்துன்னு போனேன். ரெண்டையும் பார்த்து என் பொண்ணுக்கு சொன்னார், உனக்கு இப்போ இந்த டயத்தில் கல்யாணம் நிச்சயம் ஆகும், இந்த மாதிரி பையன் எப்படி இருப்பான், ஓரளவுக்கு கரெக்டாக எல்லாம் சொன்னார். அவள் இதை பார்த்த உடனே அவரை எதுவுமே சொல்லாத, அம்மா லவ் மேரேஜுங்கிறது தப்பு இல்லை இந்த காலத்தில், என்ன பண்ணுறது, மனசுக்கு பிடிச்சவாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு மாதிரி உண்டு, அது அந்த காலத்துலேயும் இருந்தது இந்த காலத்துலேயும் இருக்குது. நீ வந்து ஆனால் ஒரு நல்லா சௌகரியமாக இருப்போம், பெரிய இடமா நல்லா தான் இருப்போம், பட் நீ வந்து அதுக்கு ஆட்சேபனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அவளுக்கு ஒரே திகைச்சு போயிட்டா, ஒரே வேர்த்து விட்டு கொடுத்தவளுக்கு, என்னடி இப்படி சொல்கிறார், உன் பொண்ணுக்கு இப்படி சொல்கிறார், எனக்கு சொல்கிறார். ஐயோ அடி, அவர் வயசானவர் கிழவர் ஏதோ சொல்கிறார், அதெல்லாம் நீ மனசில் நினச்சிக்காத, பேசாத விடு விடு வாவான்னா அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து, இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு. அப்புறம் ஆனால் அதே மாதிரி தான் நடந்தது. அந்த பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிட்டு நல்லா வாழ நல்லா இருக்கா, தப்பான வாழ நல்லா வசதியாக நல்லா தான் இருக்கா. பட் நமக்கு என்னென்னா ஜோசியத்தில் இதெல்லாம் உண்டு. அதுக்கப்புறமும் நிறைய வேடிக்கையாகவும் நிறைய நடக்கும் ஜோசியத்தில். எங்கள் இங்கே நிறைய நாங்கள் ஜோசியர் வருவா, எதையாவது ஒன்று சொல்லுவா, இது பண்ணுவாள். அது மாதிரி இன்னொரு பேர் நல்ல ஜோசியர் அயனாவரத்தில் இருந்தார். அவருக்கு பேர் ஏதோ ராமசாமின்னு நினைக்கிறேன், பெரிய சரியாக மறந்து போயிடுத்து பேர். அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக ஜாதகம் சொல்வார். அவர் வந்து என்னென்னா அந்த இது போட்டு பார்ப்பார், இந்த சோழி மாதிரி ஒன்று வச்சுன்னு இருப்பார், சைனீஸ் இதுன்னு சொன்னார் அவர். அதை போட்டுட்டு அதில் எத்தனை இருக்கோ அதை வச்சு பார்த்தா அது ஒரு பெரிய புக்கு இருக்கும். அந்த புக்கில் கரெக்டாக அது எழுதியிருக்கும் என்னென்ன ஏதுன்னுட்டு. அது அந்த சைனீஸ் இது பண்ண மாதிரின்னு அதுன்னு சொல்லுவார். எனக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியலை. அங்கே என்ன பண்ணால், நானும் எங்கள் மச்சினருமா போனோம். நாயகன் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு ஒரு செப்டம்பரில் ரிலீஸ் பண்ண போகிறான்னு இருந்ததுன்னா ஒரு மாதம் முன்னாடி ஆகஸ்ட்டு இந்த மாதிரி. அப்போ சொன்னார் அவர், இந்த படம் ரிலீஸ் இப்போ ஆகாது, இது ரொம்ப உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணணும். ஐயோ அப்படின்னா ஓடாதா அப்படின்னு. ரொம்ப நாள் ஓடும், ரொம்ப புகழாக ரொம்ப பிரமாதமாக போகணும். அப்போ எங்களுக்கு நல்லா தானே பணமெல்லாம் வரும். அதுதான் இல்லை உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் வராது, ஆனால் படம் நல்லா ஓடும், நல்ல இதாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் தலைகீழ நின்னாலும் இப்போ ரிலீஸ் பண்ண முடியாது, ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னார். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி ரெண்டு இதுவாக இந்த நன்னா போகுங்கிறது சந்தோஷத்தை கொடுத்தது. நமக்கு ரொம்ப ஒன்றும் பெருசாக வராதுங்கிறது ஒரு ஒரு மனக்கிலேசமும் இருந்தது. அப்புறம் இப்போ ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்கிறாருங்கிற ஒரு கோபமும் இருந்தது. பட் எல்லாமே பளிச்சுது, அதேபடி தான் பளிச்சுது. அதனால் இந்த ஜோதிடங்கிறது இதெல்லாம் பார்க்கணுங்கிறது என்னுடைய.
ஜோசியத்தை பற்றி உங்களுக்கெல்லாம் என்ன அபிப்பிராயங்கிறத நீங்கள் எழுதினேன்னா நான் அதை பற்றியும் சொல்கிறேன். நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அது நடக்கிறது தான் நடக்க போகிறது. கடவுளுடைய விருப்பம் என்னவோ அதான். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு ஆசை, நல்லது நடக்கணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது. இந்த வீடியோ நீங்களாம் ரொம்ப பார்த்து ரசித்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணால்னா ரொம்ப எனக்கு சந்தோஷம். அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you.